வணக்கம். நான் உரையாளர் அங்கையர்கண்ணி, உதவி பேராசிரியர். நாம் இப்பொழுது காண இருப்பது பதினொன் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான நான்மணிக்கடிகையை பற்றி. பதினொன் கீழ்கணக்கு நூல்கள் இதை சங்கம் மருவிய கால நூல்கள் என்றும் அற நூல்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. சங்க நூல்கள் எப்படி அகம் சார்ந்த நூல்கள் என்றும் புறம் சார்ந்த நூல்கள் என்றும் அகம் புறம் சார்ந்த நூல்கள் என்றும் எப்படி அழைக்கப்பட்டதோ அதே போல இந்த பதினொன் கீழ்கணக்கு நூல்களையும் அகம் சார்ந்த நூல்கள் என்றும் புறம் சார்ந்த நூல்கள் என்றும் நீதி நூல்கள் என்றும் பிரிவுகளாக பிரிக்கலாம். இதில் அறம் சார்ந்த நூல்களாக பதினோரு நூல்கள் குறிப்பிடப்படுகின்றது. நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, திரிகடுகம், ஏலாதி, முதுமொழி காஞ்சி, திருக்குறள், ஆசாரக்கோவை, பழமொழி, சிறுபஞ்ச மூலம் என்ன பதினோரு நூல்களும் அறநூல்கள் என்றும், அகம் சார்ந்த நூல்கள் ஆறு, திணை ஐம்பது, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது, கைநிலை, கார்நாற்பது போன்ற ஆறு நூல்களும் அகம் சார்ந்த நூல்களாகவும், புறம் சார்ந்த நூலாக களவழி நாற்பது என்ற நூல் விளங்குகின்றது. நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகை பெயர் காரணம் நான்கு பிளஸ் மணி பிளஸ் கடிகை. நான்மணி கடிகை. கடிகை என்பதற்கு துண்டு, ஆபரணம், தோள்வளை என்பது பொருளாகும். நான்கு மணிகள் பதிக்கப்பெற்ற தோள்வளை போல் நான்கு நீதி மணிகளால் நிலைநாட்டப்பட்ட பாடல்களை கொண்ட நூல் என்பது இதன் பொருளாகும். நான்மணிக்கடிகையில் உள்ள ஏழாவது நூறாவது பாடலை ஜி யு போப் அவர்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். நான்மணிக்கடிகையினை விளிம்பி நாகனார் என்னும் புலவரால் இயற்றப்பட்டது. விளிம்பி என்பது அவருடைய ஊரை குறிக்கும். இவர் எந்த சமயத்தைச் சார்ந்தவர் என்கின்ற பொழுது இவர் வைணவ சமயத்தைச் சார்ந்தவர் என்பதற்கு நான்மணிக்கடிகையில் உள்ள கடவுள் வாழ்த்து பாடலில் மதிமன்னும் மாயவன் வாள்முகம் ஒக்கும் என்றும் ஆநிரை தாங்கிய குன்றெடுத்தான் சோவின் அருமை அளித்த மகன் என திருமாலை பற்றி வருகின்ற பாடலால் இவர் வைணவ சமயத்தைச் சார்ந்தவர் என குறிப்பிடப்படுகிறார். விளிம்பி நாகனார் அவர்களின் காலம் என்பது கிபி நான்காம் நூற்றாண்டு ஆகும். முதல் பாடல். ஒருவனுடைய எண்ணம்தான் அவனை உயர்த்தும். ஒருவனுடைய எண்ணம் நல்ல எண்ணமாக இருக்கின்ற பொழுது அவனுக்கு எல்லாம் கிடைக்கும். அப்படி ஒரு மனிதனுக்கு உயர்வாக இருப்பது அவனுடைய ஒழுக்கமும் உணர்வும் என்பதற்கான பாடல். மனைக்கு விளக்கம் மாடவர் மாடவர் தனக்கு தகைசால் புதல்வர்.
மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு என்கிறார் விளிம்பி நாகனார். ஒரு குடும்பத்தின் விளக்கு பெண்ணானவள். அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் அவள் பெற்ற சிறந்த பிள்ளைகள். மனதிற்கினிய அன்புமிக்க அப்பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வி. அக்கல்விக்கு விளக்காக விளங்குவது எது எது என்றால் அவர்களிடம் உள்ள நல்ல எண்ணங்களே ஆகும். ஒருவனுடைய எண்ணங்கள் தான் அவனை உயர்த்தும் என்கிறார் விளிம்பி நாகனார். அடுத்த பாடல் செல்வத்தினுடைய செருப்பு சிறப்பை பற்றி கூறுகின்ற பாடல். கல்லில் பிறக்கும் கதிர்மணி காதலி சொல்லில் பிறக்கும் உயர்மதம் மெல்லன் அருளில் பிறக்கும் அறநெறி எல்லா பொருளில் பிறந்துவிடும். ஒளியுள்ள உயர்ந்த மணிகள் எல்லாம் மலையில் உண்டாகும். காதலினுடைய இனிமையான சொல்தான் ஒருவனுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். மென்மையான அருள் உள்ளம் கொண்டவர்களிடத்தில்தான் அறநெறி தோன்றும். அப்படி அறநெறியையும் இன்பத்தையும் ஒன்றாக கொடுப்பது எது என்றால் பொருளே ஆகும். ஒருவன் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும், அறச்செயல் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு பொருள் முக்கிய காரணம். அப்படி செல்வம் அறத்தால் உண்டாவதும் இன்பத்தையும் மற்ற பொருள்களால் கிடைக்கும் இன்பத்தையும் ஒன்றாக கொடுப்பது செல்வமே ஆகும் என்று செல்வத்தினுடைய சிறப்பை பற்றி கூறுகிறார். அறம், அறத்தினுடைய சிறப்பு என்ன? நிலத்துக்கு அணி என்ப நெல்லும் கரும்பும், குலத்துக்கு அணி என்ப தாமரை, பெண்மை நலத்துக்கு அணி என்ப நாணம், தனக்கு அணிதான் செல் உலகத்து அறம் என்கிறார். அதாவது ஒரு நிலம் நல்ல நிலமாக இருக்கிறது என்றால் அங்கு நெல்லும் கரும்பும் செழிப்பாக வளர்ந்திருக்க வேண்டும். ஒரு த ஒரு குளத்தை பார்க்கிறோம் என்றால் அந்த குளம் அழகாக இருக்க வேண்டும் என்றால் அங்கே தாமரை பூக்களோ அல்ல அல்லியோ பூத்து குலுங்க வேண்டும். அதுதான் குளத்துக்கு அழகாகும். பெண்மைக்கு எது அழகு? அவளுடைய நாணம்தான் அவளுக்கு அழகாகும். அப்படி பார்க்கின்ற பொழுது ஒரு மனிதனுக்கு எது அழகு என்றால் அவன் அடுத்த பிறவியில் வீடு பேறு அடையக்கூடிய செய்கின்ற இப்பிறவியில் அவன் செய்கின்ற அறமே அவனை மறுபிறப்பிலும் அறமுடையவனாக ஆக்கும், நல்ல மனிதனாக உருவாக்கும் செயல் எது என்றால் அறமே என்கிறார். மாணவ செல்வங்களே, நாம் இப்பொழுது கண்டது நான்மணிக்கடிகையில் உள்ள பாடல்களின் சிறப்புகளை பற்றி பார்த்தோம். நன்றி.